பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடம் முப்பது, பைத்து நாற்பத்தி ரெண்டு, புர்தா ஷரீஃப். முனஸ்ஸஹுன், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்தான சிறப்பை குறித்து இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பேசிக்கிட்டு வர்றாங்க. அப்படி வரும்போது அவங்க சொல்கிறாங்க, முனஸ்ஸஹுன் தன்சீஹ், முனஸ்ஸஹுன்னா தூய்மையாக்கப்பட்டவர்கள், பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்கள். எதை விட்டும் பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்கள்? அன் ஷரீக்கின், கூட்டு சேர்வதை விட்டும். ஷரீக்குண்டா நட்பு, கூட்டு. எதில்? ஃபி மஹாசினிஹி, அவர்களுடைய மஹாசினிலே. முஹ்சினுக்கு ஜம்மு மஹாசின். ஒரு சொல் இருக்குது, ஹசனுக்கு ஜம்மு மஹாசின் அப்படின்ட்டு. முஹ்சினுக்கு ஜம்மு மஹாசின் சொன்னால் அது கியாசின் பிரகாரம். கியா கைரு கியாஸ், கியாஸ் இல்லாமலும் சில ஜம்முகள் வரும். அந்த அடிப்படையில் பார்த்தா ஹசனுக்கு ஜம்மு மஹாசின். இப்போ அவர்களினுடைய மஹாசின்டா என்ன அப்படின்னா ரெண்டு அர்த்தம் கொடுக்கலாம். ஹசனாத் என்று வருதில்ல, நன்மைகள், நல்ல காரியங்கள், அவர்களுடைய நற்பண்புகளிலே அல்லது அவர்களினுடைய பேரழகிலே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரழகிலே அல்லது மாபெரும் நற்பண்புகளிலே கூட்டு சேர்வதை விட்டும், பிறர் கூட்டு சேர்வதை விட்டும் அவங்க எப்படிப்பட்டவங்க? தூய்மையாக்கப்பட்டவர்கள், அதாவது தனித்தன்மை வாய்ந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. ஃபஜௌஹருல் ஹுஸ்னி அவ் ஃபீஹி, அவர்களிலே, ஃபீஹினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே இருக்கக்கூடிய அந்த மாணிக்க அழகு இருக்கிறதே, ஜௌஹர்னா மாணிக்கம், ஜௌஹருல் ஹுஸ்னி மாணிக்க அழகு என்பது கைரு முன்கசிம், அது பங்கிடப்படக்கூடியது அல்ல. அந்த ஜௌஹர் வந்து பங்கீடு செய்யாது. அந்த ஜௌஹருல் ஹுஸ்னுங்க வந்து என்ன செய்யாது? பங்கீடு செய்யாது, பங்கிட்டு கொடுக்கக்கூடியது அல்ல அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, உதாரணமாக ஒரு பொருள் இருக்குது, அரிசின்னு வைங்களேன். ஒரு நூறு கிலோ அரிசி இருக்குது. அதை ஒரு ஆளுக்கு நம்ம ஒரு அஞ்சு கிலோ கொடுத்துட்டா அது எத்தனை ஆகிடும்? தொண்ணூத்தஞ்சு ஆகிடும். இன்னொரு ஆளுக்கு ஒரு பத்தை கொடுத்துட்டா எண்பத்தஞ்சு ஆகிடும். அப்படி குறையுமா இல்லையா? அப்போ ஒரு மனிதனுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அவங்களுக்கு ஆயிரம் வயசு கொடுக்கப்பட்டிருந்தது.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காட்சி அவங்க பார்த்தாங்க. இவங்களுக்கு எத்தனை வயசுன்னு அல்லாஹ் கேட்டான், ஆதம் நபி கேட்டாங்க. அறுபது வயசு அப்படின்ட்டு யார் சொன்னா? அல்லாஹ் சொன்னான். எனக்கு உங்களுக்கு ஆயிரம் வயசு. அப்போ அறுபது அறுபது வயசு தானே கொடுத்துருக்குறான், எந்த வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசை கூட அப்படின்ட்டு கேட்டாங்க. கொடுத்துட்டான் அல்லாஹ். அப்போ தாவூத் அலி இஸ்லாம் அவர்களுக்கு நூறு வயசு ஆகிட்டு இவங்களுக்கு வயசு எத்தனை ஆயிடுச்சு? தொள்ளாயிரத்தி அறுபது, ஒரு நாற்பது வயசு குறைஞ்சிட்டு. அப்போ ஒன்றிலிருந்து அள்ளப்படும் பொழுது, ஒன்றிலிருந்து ஒன்றை கொடுக்கப்படும் பொழுது அந்த பொருள் என்ன செய்யும்? குறையும். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயம் அப்படி அல்ல. அவர்களுடைய விஷயம் அப்படி கிடையாது. அது சம்பந்தமான சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். திருப்பி அந்த பொருளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முனஸ்ஸஹுன் தூய்மைப்படுத்தப்பட்டவர்கள், அன் ஷரீக்கின் கூட்டு சேர்வதை விட்டும், ஃபி மஹாசினிஹி அவர்களினுடைய பேரழகில் அல்லது நற்பண்புகளிலே. அவங்களுக்கு வேற யாரும் அதில் கூட்டு கிடையாது, அவங்க தனித்தன்மை வாய்ந்தவர்கள். ஃப ஜௌஹருல் ஹுஸ்னி அவர்களினுடைய அந்த அழகு இருக்கிறதே, மாணிக்க அழகு இருக்கிறதே, அந்த மாணிக்க அழகு என்பது ஃபீஹி அவர்களில் இருக்கக்கூடிய அந்த மாணிக்க அழகு என்பது கைரு முன்கசிம், அது பங்கீடாகக்கூடியது அல்ல, அது அவர்களிலே தனித்து நிற்கக்கூடியது அப்படின்னு என்ன செய்கிறாங்க இமாம் பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறி குறிப்பிடுறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஒரு நபி, ஆதம் நபியும் ஒரு நபி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி, மூசா நபி, அந்த நுபுவத்தில் எல்லாம் பங்காகிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதே மாதிரி எல்லா நபிமார்களுக்குமே இல்மு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா நபிமார்களும் மிகப்பெரிய அறிவாளி, அந்தந்த காலத்தில் அவங்க தானே பெரிய அறிவாளி. என்னப்பா அமைதியாக இருக்கிறீங்க? அந்தந்த காலத்தில் அவங்க தான் என்னது, அந்தந்த நபிமார்கள் தான் பெரிய அறிவாளி, அவங்களுக்கு மேலே ஒரு அறிவாளி கிடையாது. அப்போ அந்த அறிவிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபியாக இருக்கிறாங்க. அப்போ அதுலேயும் பங்குகள் வருதே, கூட்டு சேர்றாங்களே, பங்கு வரலன்னாலும் கூட்டு சேர்றாங்களே நுபுவத்தில், ரிசாலத்தில், இல்முல என்று கேள்விகள் எங்கே என்ன செய்யுது, எழுகிறது. அப்படி எழுந்தால் அதற்கான பதிலை என்ன செஞ்சிருக்கிறாங்க, முன்னையே சொல்லியிருக்கிறாங்க. மின் நுக்குத்தத்தில் இல்மி அவு மின் ஷக்லத்தில் ஹிக்கமின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா? அது உண்மைதான். ஆனால் அந்த நுபுவத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிசாலத்தில், நுபுவத்தில் அவர்களுடைய நுபுவத்தும் ரிசாலத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இல்மிலே அவர்களுடைய அந்த நபிமார்களுடைய இல்மும் ஹிக்மத்தும் என்பது எது மாதிரி தான்? ஒரு கோடு மாதிரி அல்லது ஒரு நுக்குத்தா மாதிரி, ஒரு புள்ளி மாதிரி.
அப்போ கடல்ல இருந்து இன்னொரு குர்ஃபத் இந்த வந்தது இல்லையா முன்னால், கர்ஃபம் மினல் பஹரி, கடல்ல இருந்து ஒரு கை அளவு எடுத்தான். அவ் ரஷ்ஃபம் மினத் தியமி, அல்லது பெருமலையிலிருந்து ஒரு துளி அல்லது ஒரு உறிஞ்சுதல். இந்த மாதிரின்னு வரும் பொழுது அதை நம்ம கணக்கிடக்கூடாது. இப்போ ஒருத்தன்ட்ட ஆயிரம் கோடி ரூபா இருக்குப்பா, ஆயிரம் கோடி ரூபா குமிஞ்சு கிடக்குது, ஆயிரம் கோடி ரூபா இருக்குது. இதில் ஒரு நூறுரூவா போயிடுச்சுன்னு வைங்களேன், அவன் கவலைப்படுவானா? அது குறைஞ்ச மாதிரியா? இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்மு, அவர்களுடைய நுபுவத்தினுடைய வலிமை, ரிசாலத்தினுடைய வலிமையெல்லாம் ரொம்ப விசாலமானது. இப்போ காஃபத்துல் லின்னாஸ், பிற நபிமார்களை எடுத்துக்கிட்டால் ஒரு கௌமுக்கு மட்டும்தான் நபியாக இருந்தாங்க, ரசூலாக இருந்தாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா கௌமுகளுக்கும் அவங்க நபியாக இருக்கிறாங்க, எல்லா கௌமுகளுக்கும் நபியாக இருக்கிறாங்க. எனவே அதோடு நீங்கள் வந்து அதில் ஒரு பங்குலாம் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க அறிஞர்கள் நமக்கு சொல்கிறாங்க. இதே மாதிரி அவர்களுடைய அழகு என்று வந்தால் அவர்களுடைய சத்துர், அவர்களுடைய அழகில் பாதி அழகு யாருக்கு கொடுக்கப்பட்டதா சொல்லுவாங்க? சரி, நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்ட்டு சொல்லப்படும். அப்போ அவங்களுடைய பா அவங்களுடைய அழகிலிருந்து அப்படி கிடையாது. அது அவங்களுடைய அழகில் அவங்க பாதி அழகு இருந்தாங்க. இவங்களுடைய அழகில் அந்த பாதி கொடுக்கப்பட்டதுனால இவங்களுடைய அழகு என்னமோ குறைஞ்சிருச்சா? இல்லை. இப்போ எதை மாதிரினா, ஒரு மெழுகுவர்த்தி இருக்குது, அது வெளிச்சம் தருது. அந்த மெழுகுவர்த்தியில் போய் இன்னொரு மெழுகுவர்த்தி நீங்கள் பற்றி வச்சிட்டீங்க, சரியா? ஒரு விளக்கு இருக்குப்பா, ஒரு பெரிய பிரம்மாண்டமான விளக்கு இருக்குது, அல்லது பெரிய பிரம்மாண்டமான மெழுகுவர்த்தி இருக்குது. ஒரு பத்தடி உயரத்துக்கு என்ன செஞ்சுருக்கிறீங்க, ஒரு மெழுகுவர்த்தியை பற்றி வச்சுருக்கிறீங்க. அப்போ அது கொஞ்சம் பெரிய வெளிச்சமாக தானே இருக்கும், வெளிச்சமாக இருக்குது. அதில் போய் ஒரு சின்ன மெழுகுவர்த்தியை நீங்கள் பத்துறீங்கன்னு வைங்க, இந்த பெரிய மெழுகுவர்த்தியில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வெளிச்சம் குறைஞ்சிருமா என்ன? குறையுமா? அது ஒன்றும் இல்லை. நீங்கள் ஆயிரம் மெழுகுவர்த்தி ஏற்றினாலும் அதில் அந்த பெருசில் என்ன செய்ய போகிறதில்லை, குறைய போகிறதில்லை. இதே மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகு வந்து உஅத்திய ஷத்ருல் ஹுஸ்ன், அவங்களுடைய அழகில் பாதியை கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இப்படி தான். ரெண்டாவது, அந்த அழகுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகுக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்குது. அந்த அழகு இருக்கே, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகு என்ன செஞ்சுட்டு பெண்களை குழப்பத்தில் ஆக ஆளாக்கிட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகு வந்து என்ன செய்யலை, அதில் ஜலாலியத்தும் இணைந்திருந்ததால் அதில் குழப்பத்தில் ஆளாக ஆளாக்க இல்லை யாரையும். லம் யுஃப்தன் பிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழகை கொண்டு என்ன செய்யலை, யாரும் ஒரு சோதனைக்குள் குழப்பத்துக்குள் ஆக்கப்பட இல்லை. ஆனால் அவங்களுடைய அழகு இருக்கே, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகுல ஜமால் மட்டும் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகுல என்னதும் இருந்தது, ஜமாலும் இருந்தது, ஜலாலும் இருந்தது. அப்போ அந்த ஜமாலை கட்டுப்படுத்தி ஒரு நிதானப்படுத்தக்கூடிய அளவுக்கு. எனவே அந்த அழகுங்கிறது வேறு யாருக்கும் இல்லை, அதில் வேறு யாருக்கும் பங்கு இல்லை என்று அற்புதமான விளக்கத்தை என்ன செய்கிறாங்க இங்கே குறிப்பிடுறாங்க.
இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகை பார்த்து சஹாபிகள்லாம் சொக்கி போய் இருந்திருக்கிறாங்க. ரொம்ப அவங்க ஒரு இந்த ஒய்சுல் கர்ணி ரதியல்லாஹு தாலானு அவர்களை உமர் ரதியல்லாஹு தாலானும் அலி ரதியல்லாஹு தாலும் சந்திக்க போனாங்க. அப்படி சந்திக்க போன பொழுது ஒய்சுல் கர்ணி நாயகம் கேட்டாங்க, ரசூல்லா நீங்கள் பார்த்துருக்கிறீங்க தானே அப்படின்ட்டு. இது என்ன கேள்வி, அவங்களோட தானே ஒன்றா இருந்தோம். அப்படியா, சரி, அவங்களுடைய கண்களினுடைய இரண்டு கண்களினுடைய புருவம் ஒட்டி இருந்ததா விலகி இருந்ததான்னு கேட்டாங்க. பதில் சொல்ல தெரியல. எத்தனை முறை நீங்கள் பார்த்துருப்பீங்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். ரெண்டு புருவமும் ஒட்டி இருந்ததா? சில பேருக்கு அந்த புருவம் ஒட்டிக்குமா இல்லையா? இந்த கண்ணுக்கு மேலே வரக்கூடிய புருவம் இருக்குல்லப்பா, அது சில பேருக்கு ஒட்டி சேர்ந்துருக்கும், சில பேருக்கு பிரிஞ்சிருக்கும். ஒட்டி இருந்ததா பிரிந்திருந்ததா கேட்டால் தெரியல. ஏன் தெரியாமல் போச்சு அப்படின்னா, கண்மணி நாயகத்தை முதல்ல யாராவது பார்க்கும்போது எந்த பகுதியை காதை பார்த்தால் அவங்க காலமெல்லாம் அந்த காதை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதில் உள்ள அந்த அழகு வந்து அவங்கள ஈர்த்து கொண்டே இருக்கும். அவங்களுடைய அந்த உதட்டை பார்க்க ஆரம்பித்தால் அந்த உதட்டு அசைவை தான் அவங்க காலமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய கண்களை பார்த்தவர்கள் கண்களையே, மூக்கை பார்த்தவர்கள் மூக்கையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, தாடியை பார்த்தவங்க தாடியை பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாம் அவ்வளவு அழகு, சொக்க வைக்கும் அழகு. அல்லாஹ் அந்த காட்சியை நமக்கு பாக்கியமாக்கி வைப்பானாக. அப்படி அதனால் இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களோ அலி நாயகமோ எந்த பகுதியை பார்த்தாங்களோ அந்த பகுதியை தான் திரும்ப திரும்ப பார்த்தாங்களே தவிர பிற பகுதியை பற்றி கேட்டால் அவங்களுக்கு சொல்ல முடியாமல் போச்சு. அப்படி ஒரு ஈர்ப்பு தன்மை அவர்களினுடைய வதன அழகிலே இருந்தது. அதனால தான் என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான ஹிஜ்ரத்தை மேற்கொண்ட பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த குலாம்கள்லாம் கில்மான்கள்லாம் என்ன செஞ்சாங்க, பாடினாங்க. என்ன பாடினாங்க? தாலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதா வாஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தா. எங்களிலே பூரண சந்திரன் உதயமாயிடுச்சுன்னு பாடி பாடினாங்க. அப்படி ஒரு இது. அதுக்கு பின்னால் சூரியன் இன்னொரு கவிஞர் பாடும்போது அந்த ஷம்சுன் அந்த பதுருன் அந்த நூறுன் ஃபோக்க நூர், அவங்க பாடி பார்க்குறாங்க. அந்த ஷம்சுன் நாயகமே நீங்கள் சூரியன் அப்படிங்கிறாங்க. சூரியனா, சூரியன் சுடுதே, அதனால் அதை மாற்றுவோம். அந்த பதுருன் இல்லை இல்லை நீங்கள் வந்து பூரண சந்திரன், சந்திரன் கொஞ்ச நாளில் மறைஞ்சிருது தேஞ்சிருதே, அப்போ அதுவும் இல்லை. அப்போ என்ன அந்த நூர் ஃபோக்க நூர், நீங்கள் ஒளிகளை உருவாக்கக்கூடிய நூர் ஒளி அப்படின்னாங்க. ஒளிகளை ப்ரொடக்ட் பண்ணுறவங்க, உருவாக்கக்கூடியவர்கள். அப்போ ஒளிகளை உருவாக்கக்கூடிய ஒளின்னு என்ன செஞ்சாங்க, படித்தாங்க. அதெல்லாம் வந்து நேராக பார்த்தா தான் படிக்க முடியும். அப்போ அந்த கவிஞர் யானபி சலாம் அலைக்கும் படிக்கக்கூடிய அந்த கவிஞர் என்ன செஞ்சுருக்கணும், கண்மணி நாயகத்தை நேருக்கு பார்த்து தான் அதை படிச்சிருக்க முடியும். அப்போ அந்த பைத்தா அப்படி அந்த தான் வருது, நீங்கள் அப்படின்னு நேராக அப்படி வருது.
எனவே அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழகும் அந்த பொலிவும் இருக்கிறதே, ஜௌஹருல் ஹுஸ்ன் இருக்கிறதே, அது பங்கீடாகக்கூடியதும் அல்ல. அவர்களுடைய அறிவிலும் அந்த நற்பண்பிலும் யாரும் அவருக்கு நிகராக என்ன செய்ய முடியாது, கூட்டு சேரவும் முடியாது என்று நம்முடைய மாண்புமிகு கவிஞர் இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. எனவே அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகு என்பது வர்ணித்து விட முடியாது. வர்ணிக்கலாம், அது முடிவுங்கிறது வராது. வாழ்நாள் எல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட, ஆயிரம் கவிஞர்கள் பிறந்தாலும் அவர் புகழ் பாடி முடியாது. பாடலாம், பாடிக்கிட்டே இருக்கலாம், முடியாது அப்படின்னு கவிஞர் எழுதுறார், பாடுறார். அதுதான் உண்மை. அத்தகைய அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைந்தபட்சம் நாம் கனவிலாவது காணக்கூடிய பாக்கியத்தை நசீபே அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தந்தருள் பாலிப்பானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போது அந்த பைத்தை நாம் படிப்போம். முனஸ்ஸஹுன் அன் ஷரீகின் ஃபீ மஹாசினிஹி ஃபஜௌஹருல் ஹுஸ்னி ஃபீஹி கைரு முன்கசிமி மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம்.